ஆ, வணக்கங்க. அர்ஜுன் அர்ஜுன் சம்பத்துங்களா?
வணக்கம், சொல்லுங்க. ஆமாங்கய்யா.
வணக்கம். நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில துணைச் செயலாளர். என் பேர் மன்னை ரமணி.
ஓ வணக்கம் வணக்கம், சொல்லுங்க சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம். நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை, தலைவர் திருமாவளவனை வந்து அயோக்கியன் என்றும் தவறான வார்த்தைகளால் வந்து ஒரு பொதுத்தளத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய வந்து மக்கள் தொகையை கொண்ட கொள்கை கொண்ட ஒரு கட்சியினுடைய தலைவரை நீங்கள் இப்படி வந்து அறகுறையா தவறா ஒரு அரைவேக்காட்டுத்தனமாக பேசுவது எந்த விதத்தில் நியாயம்?
அவர் வந்துங்க சனாதன தர்மத்தை அழிப்பேன் அப்படின்னு விடுதலை சிறுத்தை மேடையில பேசினா பரவாயில்ல.
ஆ ஆ
அவர் வந்து பிற மதத்தவர் ஏற்பாடு செஞ்சிருக்கிற மதவெறியர்கள் ஏற்பாடு செஞ்சிருக்கிற கூட்டத்துல போய் நான் வந்து அம்பேத்கர் சிலை பக்கத்துல அவங்க வந்தாங்கன்னா விடமாட்டோம், நீ வந்துருவியா, பாத்துருவியா, நீ தூக்கு போட்டு தொங்கு, இப்படி பேசுறது நியாயமா?
ஆ ஆ ஆ ம் ஆ ம் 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 நான் என்ன கேட்குறேன்னா, சனாதன தர்மத்தை அழிப்போம்.
சார் இல்ல, நீங்க நீங்க வந்து நீங்க ஒரு பொறுப்புல இருக்கிறீங்க, நீங்களே சொல்லுங்க.
நான் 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 என்ன இருங்க இருங்க நான் இருங்க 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 இல்ல நான் இருங்க நான் என்ன சொல்றேங்க, சனாதன தர்மத்தை எதிர்ப்போம் என்று தலைவர் திருமாவளவன் பேசுவது சரி.
ஒரு ஒரு கருத்து சொன்னா அதுக்கு ஒரு எதிர்வினை சொன்னா தப்பா?
சனாதன தர்மம் என்பது இந்த இந்திய நாட்டு நான் என்ன இருங்க நான் சொல்றது கேளுங்க.
ரைட், அது உங்க கருத்து.
நீங்க சொன்னீங்கல்ல இப்போ இவ்வளவு நேரம் நீங்க சொன்னீங்க, நான் கேட்டல. சனாதன தர்மம் என்பது இந்த மக்கள் இந்து மக்களுக்கு இருக்கக்கூடிய பார்ப்பனர்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு சனாதன தர்மம் தான் அது. அந்த சனாதன தர்மத்துல இங்கே
அது உங்களுடைய புரிதல், அது அது உங்களுடைய புரிதல். அப்படி
எங்களுடைய புரிதல் புரட்சியாளர் அம்பேத்கருடைய கருத்துக்களை, தந்தை பெரியாரின் கருத்துக்களை, காரல் மார்க்சின் கருத்துக்களை பேசிய உள்வாங்கி நாங்கள் வந்து எங்களுக்கு தெரியும்.
இல்ல, புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து காரல் மார்க்ஸ் வேற, காரல் மார்க்ஸ வந்து நம்பர் ஒன் எதிரிங்கிறார்
நான் சொல்றதை கேள, இங்க பாருங்களா, நான் என்ன சொல்றேன்னா சனாதன தர்மத்தை எதிர்ப்பண்ணா இந்து தானே எதிர்க்கிறேன்.
அம்பேத்கர் வந்து Karl Marx மனித குலத்தின் விரோதிங்கிறார் அம்பேத்கர்.
popular front of இந்தியாவில் பேசணும்னாக்கா நான் சொல்றது கேளுங்க, popular front of popular front of இந்தியாவில் நாங்கள் பேசுறோம்னாக்கா பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்ன வந்து மார்போடு கட்டி தழுவி சகோதரனாக தோழனாக இங்க என்ன கட்டி தழுவி மார்போடு கட்டி தழுவுகிறான்.
அம்பேத்கர் கம்யூனிஸ்டுகளை பத்தி எழுதுன படி. ஆமா, சார், சிறுத்தைகள் மேடையில இல்லைங்க இல்லைங்க, தவறு தவறு சார்.
ஆனால் இந்து தர்மத்தில் இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் இருக்கக்கூடிய
நீங்க நல்ல இஸ்லாமியர்களை போய் ஆதரிங்க.
ஏங்க இஸ்ரா இந்த பாருங்க, நான் என்ன கேக்குறேன்னா நான் என்ன நான் என்ன கேக்குறேன்னா இங்க பாருங்க, நான் என்ன கேக்குறேன்னா உங்களை என்ன நான் என்ன கேக்குறேன்னா நீ ஏங்க நான் இங்க பாருங்க, கொண்ட கொள்கை இல்லையா சரியில்லையா என்பது இன்னைக்கு நாற்பது லட்சம் தொண்டர்களை நாற்பது லட்சம் உறுப்பினர்களை கொண்ட இயக்க பேர் இயக்கங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
இந்த S D P India எல்லாம் பல இடங்கள்ல கொலை நடவடிக்கையில் ஈடுபடுவாங்க, அவர்களை ஆதரிக்க கூடாது. சிறுத்தை கொள்கையே அதல்ல.
அவன் இந்து தான் பெரும்பான்மையா. இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியில தலைவர் திருமாவளவனை ஏற்றுக்கொண்டு தலைவர் திருமாவளவன் உயிருக்கு உயிரா நேசித்துக் கொண்டு இருக்கக்கூடிய இருக்கும் அனைவரும் இந்து தான்.
நல்லது, வாழ்த்துக்கள். ஆமா
நாங்க வந்து பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவோட சேர்றோம், அந்த மேடையில பேசுறோம்னா அவன் என்ன மார்போடு கட்டி தழுவுறான், சமத்துவத்தை பேணி காக்கிறான், சகோதரத்துவத்தை கடைபிடிக்கிறான். இந்த இந்து தர்மத்தில் இருக்கக்கூடிய பார்ப்பன ஆதிக்க சாதி வெறி பிடிச்ச அயோக்கியன் உங்களை போன்ற கைக்கூலிகளை, உங்களை போன்ற ஐயோக்கியர்களை, உங்களை போன்ற கைவாழ்த்தனம் பண்ணவர்களை கூடத்தை வச்சுக்கிட்டு இந்து மக்கள் கட்சி என்கிற ஒரு கட்சியை வைத்துக் கொண்டு நான் கேக் இந்த பாருங்க
சார், நாங்க திருமாவளவனை மந்திரி ஆக்கணும்னு நினைக்கிறோம், முதலமைச்சர் ஆக்கணும்னு நினைக்கிறோம், திருமாவளவனை ஆட்சி பொறுப்புக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறோம். பாத்தீங்களா? சரி, நீங்க ஏதோ நீங்க வந்துங்க ஒரு ஒரு சார், நாங்க திருமாவளவனை மந்திரி ஆக்கணும்னு நினைக்கிறோம், முதலமைச்சர் ஆக்கணும்னு நினைக்கிறோம், திருமாவளவனை ஆட்சி பொறுப்புக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறோம்.
கடைபிடிக்கிறான். இந்த இந்து தர்மத்தில் இருக்கக்கூடிய பார்ப்பன ஆதிக்க சாதி வெறி பிடிச்ச அயோக்கியன் உங்களை போன்ற கைக்கூலிகளை, உங்களை போன்ற அயோக்கியர்களை, உங்களை போன்ற கைவாழ்த்தனம் பண்ணவர்களை கூடத்தை வச்சுக்கிட்டு இந்து மக்கள் கட்சி என்கிற ஒரு கட்சியை வைத்துக்கொண்டு நான் கேட்க இந்த பாருங்க,
பாத்தீங்களா? சரி, நீங்க ஏதோ நீங்க வந்துங்க ஒரு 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 தரப்பு மட்டுமே பேசிட்டு இருக்கீங்க.
நீ நான் என்ன பாருங்க, நான் என்ன சொல்றேன்னா, நீங்க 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 வந்து இந்து தர்மத்தை ஏத்துக்குங்க, எங்களுக்கு கவலை இல்ல.
நீங்க என்ன நான் ஒரு எதிர்வினை ஆட்சி இருக்கிறேன், பிடிக்கல, உங்க தலைவர் மேல நீங்க ஒரு பாசம் வச்சிருக்கிறீங்க, ஏனென்றா தலைவர் வந்து இப்படி பேசிட்டாங்களே அப்படின்னு நீங்க வந்து பேசுறீங்க.
நீங்க மனு தர்மத்தை கடைபிடிங்க, அது எங்களுக்கு கவலை இல்ல. இந்து தர்மத்தை ஏத்துக்கிட்டு பார்ப்பனர்களுக்கு அடிவரடிகளுக்கு ஆர் எஸ் எஸ் இருக்கக்கூடிய நீங்க அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்ல. நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு அவையில பேசுற போது நான் அயோக்கியன் என்று பேசுவது எவ்வளவு அருவருப்பத்தமா அருவருக்கத்தக்க வேலை அது.
சார், அவர் ஒரு அவையில பேசும்போது ரொம்ப மோசமா கடவுளை பேசுறது நியாயமா
யார் உங்களை பேசினாரா? அர்ஜுன் சம்பத் அயோக்கியன் சொன்னாரா? அர்ஜுன் சம்பத் அய கைவாளின்னு சொன்னாரா? அர்ஜுன் சம்பத் மோசமானு சொன்னாரா? அர்ஜுன் சம்பத் திருட்டு பையன் சொன்னாரா?
சார்?
அர்ஜுன் சம்பத் அயோக்கியன் சொன்னாரா?
சொன்னார் சார். சார், அவர் வந்து நேரடியா சொல்லல, போட்டு தொங்கு தொங்கி
இங்க பாருங்க, ஆ இது நான் சொல்றேங்க. நீங்க வந்து அதாவது தலைவர் திருமாவளவன் கர்நாடகாவில் பெங்களூர்ல ஒரு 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 மேடையில கலந்துகிட்டு அங்க பேசும்போது நான் திருமாவளவன் மேடையிலிருந்து விரட்டடிக்கப்பட்டார் என்று ஒரு தவறான செய்தியை பரப்புகிறவர்கள் மறுநாள் அவர் பத்திரிகையில் பேட்டி கொடுக்கிறார்கள்.
மாதிரி இருக்கிறவங்க அப்படி பேச
என்ன, தலைவர் திருமாவளவனை நாங்கள் தலைவராக மட்டும் ஏற்றுக்கொள்ளவில்லை, எங்களுடைய குலசாமியாக ஏற்றுக்கொள்கிறோம் என்று உங்களுக்கு மறுபடி செய்தி சொல்றாங்க. அதற்கு தான் சொன்னாரு, மானங்கட்டவர்களே, உங்களுக்கு சூடு இருந்தால் சொரணை இருந்தால் தூக்கு போட்டு தொங்குங்கள் என்று இரட்டடிப்பு.
இது தப்பு இல்லைங்களா?
எதுக்கு
இப்ப இப்ப அந்த மாதிரி அவரு அது மட்டும் இல்லைங்க, இன்னொரு இடத்துல பேசியிருக்காரு. நீங்க கிட்டத்தட்ட கவனிச்சிருப்பீங்க.
என்ன பேசினாரு? இன்னொரு இடத்துல இன்னொரு இடத்துல என்ன பேசினாரு?
அம்பேத்கர் சிலைக்கு போய் மாலை போட போகும்போது அவர் வந்து கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சு, நீ அம்பேத்கர் சிலை பக்கம் வந்துருவியா, நீ நீ எப்படி வந்து
ஏங்க, அம்பேத்கர் சில அம்பேத்கருக்கு துரோகம் செய்துவிட்டு, அம்பேத்கரனுடைய கருத்துக்களை இரட்டடிப்பு செய்துவிட்டு, அம்பேத்கரனுடைய பிள்ளைகளை வந்து தவறாக செய்துவிட்டு நீங்கள் பேசினால் என்று அம்பேத்கருக்கு மாலை போடுவதற்கு உங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்கு? நான் கேட்கிறேங்க, நான் கேட்கிறேங்க, அம்பேத்கருக்கு மாலை போடுவதற்கு அம்பேத்கரனுடைய அரசியலமைப்பு சட்டத்தை ஒழிக்க வேண்டும் என்று நினைக்கிற நீங்கள் அம்பேத்கரனுடைய அரசியலமைப்பு சட்டம் இருக்கக்கூடாது, மனு தர்மம் வேண்டும் என்று சொல்லுகிற நீங்கள் வந்து அம்பேத்கர் சிலைக்கு மாலை போடுவதற்கு உங்களுக்கு யோக்கியதை இருக்கு உங்களுக்கு?
அம்பேத்கருக்கு திருமாவளவன் தான் சார் தப்பு பண்றாரு. நாங்க நாங்க அப்படி சொன்னோன்னு நீங்களே அப்படி முடிவு பண்றீங்க சார்.
எப்படி என்ன சொல்றீங்க? நான் கேட்கிறேன் உங்களை, இருங்க சம்பத்தண்ணா, இங்க பாருங்க, நான் நான் கேட்கிறேன் உங்களை, நான் கேட்கிறேன் உங்களை, நான் கேட்கிறேன்.
மிகப்பெரிய மரியாதை உண்மையான அம்பேத்கருடைய கொள்கை
இன்றைக்கு சுதந்திரம் அடைந்து இத்தனை ஆண்டு காலம் ஆகியிருக்கிறது. இன்றைக்கு மனு தர்மத்தின் அடிப்படையில் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறதா? சட்டத்தின் அடிப்படையில் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறதா? மனசாட்சி தொட்டு உங்களுடைய உங்கள் உங்களுடைய சொல்லுங்க பார்க்கலாம்,
வீடியோ காலில் போட ஆமாம், இந்த மாதிரி நார்மலாக
சட்டத்தின் அடிப்படையில தான், அம்பேத்கர் சட்டத்தின் அடிப்படையில ஆட்சி
என்ன நடக்குது சட்டத்தின் அடிப்படையில்? சட்டத்தின் அடிப்படையில் நடக்குதா? இன்னைக்கு வந்து பொது வெளியில, பொது தளத்துல, சாலையில இன்றைக்கு தாழ்த்தப்பட்ட மக்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள் பொது வெளியில் பிணத்தை தூக்கி கொண்டு செல்ல முடியுதா?
சட்டத்தின் அடிப்படையில தான் நடக்குது. அம்பேத்கர் அவர்களுடைய சட்டத்தின் நடத்தணுமா சார்? அதுக்காக நாங்க நாங்க அப்படி சொன்னோன்னு நீங்களே அப்படி முடிவு பண்றீங்க
மாலை போடுவதற்கு உங்களுக்கு யோக்கியதை இருக்கு உங்களுக்கு? எப்படி என்ன சொல்றீங்க? நான் கேட்கிறேன் உங்களை, இருங்க சம்பத்தண்ணா, இங்க பாருங்க, நான் நான் கேட்கிறேன் உங்களை, நான் கேட்கிறேன் உங்களை, நான் கேட்கிறேன்.
மிகப்பெரிய
இன்றைக்கு சுதந்திரம் அடைந்து இத்தனை ஆண்டு காலம் ஆகியிருக்கிறது. இன்றைக்கு மனு தர்மத்தின் அடிப்படையில் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறதா? சட்டத்தின் அடிப்படையில் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறதா? மனசாட்சி தொட்டு உங்களுடைய உங்கள் உங்களுடைய சொல்லுங்க பார்க்கலாம்,
வீடியோ காலில் போட ஆமாம், இந்த மாதிரி
சட்டத்தின் அடிப்படையில தான், அம்பேத்கர் சட்டத்தின் அடிப்படையில ஆட்சி
என்ன நடக்குது சட்டத்தின் அடிப்படையில? சட்டத்தின் அடிப்படையில் நடக்குதா? இன்னைக்கு வந்து பொது வெளியில, பொது தளத்துல, சாலையில இன்றைக்கு தாழ்த்தப்பட்ட மக்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள் பொது வெளியில் பிணத்தை தூக்கி கொண்டு செல்ல முடியுதா?
சட்டத்தின் அடிப்படையில தான் நடக்குது. அம்பேத்கர் அவர்களுடைய சட்டத்தின் மீது தானே நடக்கணுமா சார்? அதுக்காக நம்ம எல்லாரும் சேர்ந்து வேலை செய்யணும் சார்.
யார் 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 ஏன் நீங்க அப்புறம் இந்து மதத்துல சொல்லி அங்க போய் நிக்கிறீங்க? நீங்க வாங்க விவாதிங்க.
நாங்க
திருமாவளவன் மேல குற்றம் இருந்தா குறை இருந்தா வாங்க பேசுங்க. நீங்க நீங்க சனாதன சக்தியோட சேர்ந்துக்கிட்டு, சாதி வெறி பிடிச்ச அயோக்கியனோட சேர்ந்துக்கிட்டு, ஆர் எஸ் எஸ் கும்பலோட சேர்ந்துக்கிட்டு, சாவர்கர்
நீங்க தான் சாதி வெறியர்களோட போய் கூட்டணி வச்சுக்கிறீங்க
என்ன யாரு சாதி வெறி பண்றா?
திமுக காரன் சார்.
பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா வந்து
திருமாவளவன் பிரச்சாரத்தை கூப்பிடாங்க சார். இந்த எட்டு மாவட்ட செயலாளர்
பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா இருக்கிறவங்க பொது வெளியில பிணத்தை எடுத்துட்டு போக கூடாதுன்னு சொல்றாங்களா?
சார், நிறைய ஹரிஜன மக்களை
பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவில் இருக்கிறவங்க பொது ஜனத்துல
அருந்ததிய மக்கள் நல்லா தெரிஞ்சுக்கங்க, முஸ்லீம் மத வெறியர்கள் குண்டு வெடிப்பு கைதிகள் உக்கடத்துல குண்டு வச்சு அருந்ததிய மக்கள் செத்து போனாங்க சார்.
எல்லா சமூகத்திலையும் அயோக்கியம் இருக்கான், எல்லா சாதியிலையும் அயோக்கியம் இருக்கான், எல்லா சாதியிலையும் குற்றவாளி இருக்கான்.
நீங்க எதுக்கு சார் அந்த மேடையில போய் குண்டு வெடிப்பு கைதிகளுக்கு ஆதரவா இருக்கலாமா? அதைத்தான் சொல்றேன், அந்த அயோக்கியர்கள் கூட போய் நிக்காதீங்க
அதற்காக ஒரு மதத்தை திட்டமிட்டு பரப்புவது அரசியல் அறியாமை.
சார். அந்த அந்த அயோக்கியர்கள் கூட போய் நிக்காதீங்க.
ஒரு மத ஒரு மதத்தின் மீது பேசுவது என்பது அலுப்பத்தனமான அரசியல்.
நீங்க தனியா சிறுத்தை பேசுங்க சார்.
அது
சிறுத்தை மேடை போட்டு இந்து மதத்தை விமர்சனம் பண்ணுங்க. நீங்க ஒரு இன்னொரு மதத்துக்கார ஒரு மத வெறியர் போடுற மேடையில போய் நின்னுகிட்டு நீங்க எங்களை மிரட்டினா இது நியாயமா?
ஏங்க அவன நீங்க வந்து இஸ்லாமியர்களை ஒட்டுமொத்தமா மதவெறியர் சொல்ல உங்களுடைய அரசியல் அறியாமைங்க.
இல்ல அப்படி சொல்லலையே.
அது உங்களுடைய அரசியல் அறியாமை.
நாங்க இஸ்லாமியர்கள் நிறைய பிஜேபி இருக்காங்க சார்.
நீங்களுக்கு உங்களுக்கு உங்களுக்கு ஒற்றை நோக்கம் என்னவென்று சொன்னால் சங்கர மடத்தினுடைய கைகூலியாக இருப்பது உங்களுடைய நோக்கம்.
நீங்க இஸ்லாமியர்கள் ஓட்டு போடுறதா சார் பிஜேபி எங்க நோக்கத்தை நீங்களே முடிவு பண்றீங்களே சார்.
சங்கர மடத்தினுடைய கைகூலியாக இருப்பது உங்களுடைய நோக்கம்.
நானு இப்போ உங்களோட விவாதம் வரல.
ஆர் எஸ் எஸ் கைகூலியாக இருப்பது உங்களுடைய நோக்கம்.
நானு நான் வந்து நீங்க நான் ஆர் எஸ் எஸ் காரன் தான், நான் கைக்கூலி என்ன, நானே ஆர் எஸ் எஸ்.
சனாதன சக்திகளுக்கு சனா சனாதன சக்திகளோடு கைகோர்த்து கொண்டு உங்களுடைய பிழைப்புக்காக பேசுவது என்பது இது வந்து அப்பட்டமான சாதி வெறி.
நான் சனாதன தர்மத்தை பின்பற்றும்
இது உட்சாதியில் இருக்கக்கூடியவர்களை, தாழ்த்தப்பட்ட மக்களை, ஒடுக்கப்பட்ட மக்களை விலை கொடுத்து விட்டு அவர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடிய ஒரு மோசமான அரசியலை செய்து கொண்டிருக்கிற நீங்கள் தலைவர் திருமாவளவனை அகில இந்திய அளவில் போற்றக்கூடிய அளவிற்கு என்னுடைய மாநிலத்துக்கு வாருங்கள், என்னுடைய மாவட்டத்திற்கு வாருங்கள் என்று இன்றைக்கு இருகரம் கூப்பி கூப்பிடுகிற அளவுக்கு அரசியலை நாகரிகமாக செய்து கொண்டிருக்கிற தலைவர் திருமாவளவன் சம்பத்தண்ணன் அவர்களே, உங்களை நான் மீண்டும் மரியாதையோடு கேட்கிறேன்.
கிடையவே கிடையாது. நாங்க வந்து சமத்துவம் தான் சார். அந்த கருத்துல எல்லாம் எங்களுக்கு எந்த மாறுபாடு இல்லைங்க. நாங்க சமத்துவம் தானே சனாதனம்.
உங்களுக்கு விமர்சனம் செய்ய வேண்டும் என்று இருந்தால் தலைவர் திருமாவளவன்.
நன்றி நன்றி. உங்க உங்க ஆலோசனை நீங்க தெரிவிச்ச கண்டனம், நீங்க சுட்டி காட்டி இருக்கக்கூடிய தவறு, அது தவறு என்றால் நான் திருத்திக் கொள்கிறேன். நன்றி.